மெயினாக துவைக்க வைக்கிறதுனால அது சீல்டாக இருக்கும்.
உயிரை துச்சமென மதிக்காமல் ப- பல்வேறு குடும்ப சூழ்நிலைகளிடையே டிசம்பர் ஏழாம் நாள் ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடப்படுகின்றது. அவ்வகையில் தர்ம
ஒவ்வொரு வருடமும் நம்ம ஏழாம் தேதி மிக சிறப்பாக இந்த கொடி நாள் நம்முடைய மாவட்டத்தில் கொண்டாடி கொண்டு வருகிறோம். நம்முடைய முப்படை வீரர்களை அவர்கள் மழையிலும் வெயிலிலும் கடும் குளிரிலும் பனியிலும் எந்த அளவுக்கு அவங்க சிரமப்பட்டு நம்முடைய நாட்டை காக்கும் பொருட்டு பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாகி இருக்கின்றார்கள். அவர்களுடைய அந்த தியாகத்தை நினைவு கூறும் பொருட்டு நம்ம வந்து இந்த கொடிநாள் நம்ம கொண்டாடுகிறோம். இந்த முப்படை வீரர்களையும் நினைவு கூறும் பொருட்டு அவர்களுடைய தியாகத்தை மட்டும் இல்லாமல் அவர்களுடைய குடும்ப உறுப்பினர்கள், ஏன்னா அவங்க அவ்வளவு கஷ்டத்துல அங்க இருந்தாலும் அந்த குடும்ப உறுப்பினர்களும் அவங்க எல்லாம் நினைத்து நம்முடைய நாட்டிற்காக அவங்களுடைய குடும்ப நபர்களை அந்த தேசம் காக்கும் பொருட்டு அவங்க அனுப்பி வச்சிருக்கிறாங்க. ஸோ அந்த தியாகத்தையும் நாம் இன்று நினைவு கூறுகிறோம். நம்முடைய மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இன்று இன்றைய தேதியில ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நாலு முன்னாள் படை வீரர்களும் ஐநூத்தி அறுபத்தி எட்டு அவங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள், மனைவிகள், விதவை அப்படின்னு சொல்றாங்க. அந்த அவங்களும் நம்மளுடைய மாவட்டத்தில் இருக்கிறாங்க. ஸோ அந்த டிசம்பர் ஏழு அன்று நம்ம நம்முடைய மாவட்டத்தில் எந்த சூழ்நிலையிலும் அந்த கொடிநாள் அந்த சிறப்பாக கொண்டாடுவது நம்ம நிறுத்துறது கிடையாது. எந்த சூழ காலகட்டத்திலையும் நம்ம அதை நடத்தி கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு வருடமும் நம்ம வந்து நமக்கு நிர்ணயிக்கப்பட்ட அந்த டார்கெட்டை விட அதிகமாக அச்சீவ் பண்ணணும்னு தான் நாம் ரொம்ப நினைப்போம். தொகையானது வந்து இது எங்கேயோ யாருக்கும் போறதில்லை. நம்முடைய முன்னாள் படை வீரர்களுக்கு, தற்பொழுது பணிபுரிகின்ற அந்த படை வீரர்களுக்கு அவர்களுடைய சேமநல நிதியாகவும் அவர்களுடைய நல்லா நல் வாழ்விற்கு இந்த தொகை வந்து உதவி புரியும் அப்படிங்கிறதுனால இது வாரந்தோறும் நம்ம இதை ஆய்வு எடுத்து எந்தெந்த துறையினால எவ்வளவு செலுத்தப்பட்டிருக்குங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த முறை நம்ம வந்து ஒரு கோடியே முப்பத்தி ஒன்பது லட்சத்துல ஒரு கோடி முப்பது பண்ணியிருந்தாலும் நம்முடைய அலுவலர்கள் எல்லாத்துக்குமே வந்து நம்ம இதனுடைய முக்கியத்துவத்தை சொல்லியிருக்கிறோம். ஸோ இந்த அதே போல நம்ம முன்னாள் படை வீரர்களுக்கு நம்முடைய மாநில அரசும் சரி ஒன்றிய அரசும் சரி பல்வேறு நலத்திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அவருடைய குழந்தைகளுடைய கல்வி உதவித்தொகை, இப்போ ஐஐடி ஐஐஎம் மாதிரியான தேர்வுகளுக்கு போகணும் அப்படின்னா கூட அதற்கான சலுகைகள்லாம் இருக்கு. ஸோ அனைத்து முன்னாள் படை வீரர்களும் இந்த அரசு செயல்படுத்தக்கூடிய திட்டங்களை வந்து நீங்களும் தெரிந்து கொள்வதோடு இல்லாம இன்னும் சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா முன்னாள் படை வீரர்களாக இருந்தாலும் கூட கிராமத்துல எங்கேனும் ஒரு மூலையில இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கும் இந்த செய்தியை கொண்டு சென்று ஒரு வச அந்த பொது அறிவோ இந்த செய்திகள் எல்லாம் தெரியக்கூடிய வகையில் இல்லாமல் ஏதேனும் ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய முன்னாள் படை வீரர்களுக்கும் இந்த தகவலை கொண்டு சென்று அரசு செயல்படுத்துகிற திட்டங்களை அத்துணை பேருக்கும் தெரிஞ்சிருக்கணும், அத்தனை பேரும் பயன்பெற்று இருக்கணும். ஏன்னா இதை வந்து முன்னாள் படை வீரர்களுக்கு மட்டுமே இல்லாமல் அவங்க குடும்ப உறுப்பினருக்கு, பெண் குழந்தைகளுக்கு, கல்விக்கு, இந்த மாதிரி பல்வேறு வகையான இதில் நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ இதை வந்து அனைத்து தரப்பினருக்கும் கொண்டு சேர்க்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். நம்முடைய இந்த வருஷம் மட்டுமே நம்முடைய தருமபுரி மாவட்டத்தில் ஐம்பத்தி நாலு பேர் வந்து முன்னாள் படை வீரர்கள் வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. ஒவ்வொரு ஆண்டும் வந்து இன்னும் அதிகப்படியாக நம்முடைய மாவட்டத்திலிருந்து செல்ல வேண்டும் என்று தெரிவித்துக் கொண்டு அத்துணை நபர்களுக்கும், இங்கு வந்திருப்பவர்கள், இங்கு வராமல் இருக்கக்கூடிய நம்முடைய மாவட்டத்தை சார்ந்தவர்கள், இந்த தேசத்தில் உள்ள அத்துணை முன்னாள் படை வீரர்களுக்கும் எனது பணிவார்ந்த கொடிநாள் வாழ்த்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த கொடிநாள் விழாவிற்கு மாவட்ட காவல்துறை சார்பாக எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஸ்வராஜ், சிப்பாய் செந்தில்குமார், கானட முத்துசாமி. கொஞ்சம் வரிசையா பேர் படிக்க படிக்க வந்து சிப்பாய் செந்தில்குமார், எம் ராமன்.
अधिनायक जय हे भारत भाग्य विधाता। पंजाब सिंध गुजरात मराठा द्राविड उत्कल बंगा, विंध्य हिमाचल यमुना उच्चल जलधि तरंगा गाथा। जनगण मङ्गलदायक जय हे भारत भाग्य विधाता। जय हे जय हे जय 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 हे।
மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சியர் அவர்களை மலர்வளையம் வைத்து அஞ்சலி செலுத்த அழைக்கிறேன். அடுத்ததாக அப்புறம் பண்ணிக்கலாம், நீங்கள் ரெண்டு பேரும் நான் பேசுங்க, ரெண்டு பேரும் முடிச்சுட்டு எல்லாரும்.